Hi guys, welcome our channel. இப்போ என்ன காட்டிகிட்ருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய பூச்சை நான் சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த மரம் வந்து நாகப்பழத்தோட மரம். அது நாகப்பழம் சொல்லுவாங்களே, அந்த அந்த நாவல் பழத்தோட மரம் அது. ஆனால் அந்த மரத்தில் நான் வந்து ஃபஸ்ட்டு போய் பார்க்குறப்போ இலையே இல்லை. நான் நினச்சிக்கிட்டேன் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து இலைலாம் வந்து மொத்தமாக இலைன்னு ஃபஸ்ட்டு நினச்சேன் ஃபஸ்ட்டு. ஆனால் இலை இல்லை, அது எல்லாமே வந்து பூச்சி தாங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ ஃபுல்லாக பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குது எனக்கு, ரொம்ப அதிசயந்தாங்க இவ்வளோ பெரிய பூச்சி. அங்கே பாருங்கள், இது வந்து அந்த எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. எனக்கே ரொம்ப பயமாக இருந்தது. சுற்றி மேலே இலை மாதிரி தெரியும் பாருங்க, இது எதுவுமே இலை கிடையாது, முக்கால்வாசி இருக்கிறது அந்த பூச்சி தான் இருக்குது. அவ்வளோ அவ்வளோ பெருசுங்க அது, ரொம்ப பெரிய சைஸு. நிஜமாலுமே நான் இப்படி பார்த்ததே இல்லை. இங்கே கீழே பாருங்கள், நான் நினச்சேன் இது என்னது இது இந்த மாதிரி காய் மாதிரி கொட்டியிருக்க கீழேன்னுட்டு. அப்புறமா யோசிக்கிறேன், என்ன இது காயெல்லாம் இந்த மரத்தில் வாய்ப்பே இல்லையேன்னுட்டு. கடைசியில் பார்த்தா அது காய் இல்லைங்க, இந்த பூச்சி சாப்பிட்டுட்டு போட்டு அதோடைய கழிவு தான் இதெல்லாம். இப்போ கமெண்ட் பண்ணுங்க இதை பார்த்துட்டு.